அதிமுக அணியே வலிமையான அணி என்று பேசுவதற்காக ammk கொள்கை பரப்பு செயலாளர் திருமிகு சி ஆர்.சரஸ்வதி அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
நம்முடைய தம்பி சீமான் சொன்னார், என்டிஏ கூட்டணி ஒன்றா இருக்கும்னு சொல்வீங்களா?
snehan snehan
கண்டிப்பாக சொல்லுவோம். snehan சொன்னார்,
சீமான் சொல்லிட்டீங்க, சீமான்னு சொல்லிட்டீங்க.
snehan மன்னிக்கும், snehan இல்லை இல்லை, ஏன்னா அவர் அடிக்கடி விஜயை பற்றியே சொல்லிட்டு இருந்தாரா, அவர் கமல்ஹாசன் சாரை பேசுறதை விட தம்பி விஜயை பற்றி நிறைய பேசிட்டு இருந்தார். அதனால எனக்கும் ஸ்லிப் ஆகி போச்சு, டங் ஸ்லிப், அவ்வளோதான். எல்லாருமே கேட்டாங்க, என்ன கொள்கை இருக்குது என்டிஏ கூட்டணியில், கொள்கை வேறு கூட்டணி வேறுங்கிற மாதிரி தானே. அப்படி இல்லை, என்டிஏ கூட்டணியில் ஒரே கொள்கையுடன் தான் அனைவரும் களமிறங்கி இருக்கிறோம். அந்த ஒரே கொள்கை Tamil Nadu டில் மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி மலர வேண்டும், எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும் என்ற ஒரே கொள்கையுடன் தான் இந்த கூட்டணி சேர்ந்திருக்கு. இதுல எந்த குழப்பமும் இல்லை. அதே போல டிவியை உடைத்ததை பத்தி கமலஹாசன் கேட்டதுக்கு தம்பி சொன்னாங்க, அதை உடைச்சோம், ரிப்பேர் பண்ணிட்டோம், சரியா போச்சு. எம்பி பதவி கிடைச்ச உடனே உடைச்ச டிவியும் சரியா போச்சு, உடைச்ச ரிமோட்டும் சரியா போச்சா? ஸோ ஒரு எம்பி பதவி என்பதற்காக உடைச்சதை சரி பண்றத மாதிரி நீங்க சரி பண்ணும்போது நாங்க சரி பண்ண மாட்டோமா? நீங்க அதை சரின்னு சொல்லும் போது நாங்க எங்களோட கூட்டணியை சரின்னு சொல்ல மாட்டோமா? ரெண்டாவது இன்னொன்னு கேட்கிறேன், என்டிஏ கூட்டணி என்ற ஒரு குரல் இந்தியா பூரா, இந்த நம்ம ஸ்டேட்ல மட்டும் இல்லை, எந்த ஸ்டேட்ல எலெக்ஷன் நடந்தாலும் என்டிஏ கூட்டணினா என்டிஏ கூட்டணிங்கிறோம். ஆனால் காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணி என்று இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேட்லையும் சொல்றாங்களா என்பதை எனக்கு பிறகு பேச வர்றவங்க சொல்லணும். அங்கங்க ஏன் போறீங்க? இந்த நம்ம கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கோயம்புத்தூரை தாண்டி போனீங்கன்னா பாலக்காட்டில் போய் கேட்டீங்கன்னா கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் அடிச்சுக்குவாங்கங்க, ஒன்னாவே சேர மாட்டாங்க. தாண்டி ஒரு பத்து கிலோமீட்டர் தான். அது எப்படி இந்தியா கூட்டணின்னு சொல்லுவாங்க? நீங்கள் வெஸ்ட் பெங்கால் போங்க, எந்த காலத்துலையும் மம்தா பானர்ஜி காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் சேர்த்துக்க மாட்டாங்க. அப்புறம் எப்படி இந்தியா கூட்டணின்னு சொல்லுவாங்க? இந்தியாவில் பல மாநிலங்களில் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் ஒன்று சேர்வதே இல்லை. ஆகவே அவர்களால் இந்தியா கூட்டணி என்று சொல்ல முடியாது. ஆனால் என்டிஏ கூட்டணி அப்படி அல்ல. சேர்ந்த பிறகு இந்தியாவில் எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் அது என்டிஏ கூட்டணி என்பதை சொல்லக்கூடிய இடத்தில் என்டிஏ கூட்டணி இருப்பதனால் நாங்க சொல்றோம்.
இந்த போன வாரம் வரைக்கும் திட்டிக்கிறீங்க, இந்த வாரம் ஒன்னா சேர்ந்து கையை தூக்குறீங்கன்னா அப்புறம் எப்படி நம்புவாங்க உங்களை?
அதுக்கும் வரேன் வரேன் அதுக்கும் வரேன் அதுக்கும் வரேன். போன வாரம் வரைக்கும் திட்டினோம் தான். எனக்கு முன்னாடி சகோதரி kasthuri கூட சொன்னாங்க, எவ்வளோ ஓட்டில் போன தடவை இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தேர்தலை நாம் வாய்ப்பை இழந்தோன்னு, அதில் ammk எங்களுடைய பொதுச்செயலாளர் டி டி தினகரன் அவருடைய தலைமையில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பங்கு எவ்வளோ என்பது உங்களுக்கு தெரியும். நாங்கள் எல்லாருமே விரும்பினோம் அன்னைக்கு சேரணும்னு. எல்லாமே காலம் நேரம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இறந்த போது எப்படி அதிமுகவில் பிளவு ஏற்பட்டதோ அந்த பிளவு அம்மாவுடைய மறைவுக்கு ஏற்பட்டது. அன்றைக்கு சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக kasthuri அவர்கள் சொன்னதை போல அந்த வாக்கு விகிதாச்சாரத்தை பார்த்தீங்கன்னா மீண்டும் அம்மா ஆட்சி வந்திருக்கும். விட்டுட்டோம், நடந்து நடந்து போச்சு. ஆனால் இனி அது நடக்கக்கூடாது என்பதனால்தான் நிச்சயமாக இந்த தேர்தலில் நாங்கள் சேர்ந்திருக்கோம். சரி, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், திமுக கூட்டணி இருக்கீங்க, திமுக கூட்டணியில் bjp இருந்தது இல்லையா? திமுக கூட்டணியில் பரதேசி பண்டாரம் என்று சொன்ன மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள் bjp யோட கூட்டணி வைக்கலையா? இந்திரா காந்தி அவர்கள் அந்த காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ எமர்ஜென்சி காலகட்டத்தில் தன் குடும்பத்தையே ஜெயிலுக்கு தள்ளிய இந்திரா காந்தி அவர்களை எதிர்த்து மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் பல மேடைகளில் சொல்லியிருக்காரு, ஏன் இந்த பராசக்தி படத்தில் கூட ஹிந்தி எதிர்ப்பு என்பது காங்கிரஸ் ஆட்சியில் தான் நடந்தது என்பதை இன்றைக்கு கூட சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த காங்கிரஸ் தலைவி அம்மா இந்திரா காந்தி அவர்கள் மதுரை வந்தபோது திமுக ஆட்களால் கல் வீசப்பட்ட போது தலையில் ரத்தம் வந்த போது மரியாதைக்குரிய ஐயா கருணாநிதி சொல்லலையா? என்ன வார்த்தை சொன்னார்?
இல்ல, அதற்கான பதிவு இல்லை அப்படின்னு அவர் ஆட்சேபிக்கிறாரு.
கண்டிப்பா இல்ல இல்ல பதிவு இல்லாமல் எந்த செய்தியும் அவர் நிச்சயம். ஏங்க, திரு கருணாநிதி அவர்கள் மரியாதைக்குரிய இந்திரா காந்தி அவர்களை அன்றைக்கு பேசியது உண்மை. அவர்களுக்குள் அந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் அவங்க நடவடிக்கை எடுத்தது கூட இல்லைன்னு தம்பி சொல்றீங்களா? எமர்ஜென்சி காலகட்டத்தில் திமுக காரங்களை ஜெயிலில் போட்டதே இல்லைன்னு தம்பி சொல்ல வரீங்களா? எமர்ஜென்சி காலகட்டத்தில் மரியாதைக்குரிய இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திருமணம் முடிந்து குழந்தை பிறந்து என் குழந்தையை கூட நான் பார்க்க முடியாமல் அன்றைய எமர்ஜென்சி காலகட்டத்தில் என்னை ஜெயிலில் அடைத்து ஒரு வருடத்துக்கு மேல் என்னை ஜெயிலில் வைத்தாங்கன்னு சொன்னது கூட தம்பி இல்லைன்னு சொல்லுவாங்களா? அப்போ அவங்க கூட்டணி வைக்கலையா? அவ்வளோ ஏன் போறீங்க? எங்க அண்ணாச்சி வைகோ, அவரை விட யாராவது திமுக பேச முடியுமா? அவர் சொல்ற வார்த்தைகள், அவர் பேசிய பேச்சுக்கள், இதை விட இதுவரைக்கும் அரசியல் வரலாற்றில் யாருமே பேசியதில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பேசிய திரு வைகோ அவர்கள் என் தம்பி ஸ்டாலின் என்று சொல்லும் போது ஒரு குடும்பமாக ஒரு பங்காளி சண்டையாக இருந்து, பங்காளி சண்டை முக்கியமல்ல, குடும்ப சண்டை. எந்த குடும்பத்துலங்க சண்டை இல்லை? நேற்று ஒரு செய்தி பார்க்கிற, அண்ணன் தம்பிக்குள்ள கார் பார்க்கிங் சண்டை. அண்ணன் தம்பிக்குள்ள தம்பி கையை கடிச்சு துப்பி இருக்காரு அண்ணன்.
இது குடும்பத்திலேயே நடக்குது. வாய்க்கா வரப்பு சண்டை நடக்குது, பங்காளி சண்டை நடக்குது, சொத்து சண்டை நடக்குது. ஆனால் குடும்பத்திற்குள் சண்டை நடக்கலாம். குடும்பத்திற்கு பிரச்சனை என்று வரும்போது அந்த குடும்பம் ஒன்று சேரத்தான் வேண்டும். அந்த குடும்பத்தினுடைய சேர்க்கை என்பது முக்கியமாக வேண்டும் என்பதனால் மீண்டும் Tamil Nadu டில் இழந்த அம்மாவுடைய ஆட்சியை பெற வேண்டும் என்று வரும்போது கண்டிப்பாக நாம் ஒன்று சேர வேண்டும் என்ற கொள்கையுடன் தான் இந்த கூட்டணி இன்னைக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும்.
எடப்பாடியை முதலமைச்சரா ஏத்துக்கணும்னா நான் தூக்குல தொங்கிருவேன்னு பேசியிருந்தாரு திரு டிடிவி தினகரன்.
திரு வை வைகோ அவர்கள் பேசியதை விட வேறு யாராவது பேச முடியுமா? திரு ஸ்டாலின் அவர்களை பற்றியும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களை பற்றியும் நாங்களா தூக்கில தொங்கணும்னு தான் சொன்னோம். அவரோட வார்த்தைகள்லாம் நீங்க தம்பி கேட்காம இருக்க மாட்டீங்க, நீங்க மீடியால இருக்கிறீங்க. அதை விட யாராவது பேச முடியுமா சொல்லுங்க? அந்த வார்த்தை எவ்வளவு எதுக்கு நான் சொல்லக்கூடாதான், இருந்தாலும் சொல்றேன். மரியாதைக்குரிய பெரியவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வைப்பது எதற்கு சமம் என்று பேசினார். அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல. அப்படி பேசிய ஐயா ராமதாஸ் அவர்கள் திமுகவுடனும் அண்ணா திமுகவுடனும் கூட்டணி வைக்கலையா? அந்த வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது நாங்க எல்கேஜி அளவுக்கு கூட பேசல.
தூக்குல தொங்குறது பரவாயில்ல, அந்த வார்த்தைக்கு இந்த வார்த்தை பரவாயில்ல.
என்னங்க அதை சொல்ல முடியாதுன்றதெல்லாம் நான் சொல்லலை.
சரி, ஓகே ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. அதாவது அரசியலில் ஒரே ஒரு விஷயம்தான். நேற்று பேசி நேற்று நடந்தது இன்னைக்கு புரட்சி தலைவர் மறைந்த போது அம்மாவை பேசாதவங்களாங்க எவ்வளோ. இன்னைக்காவது சோசியல் மீடியா இருக்கு, அன்னைக்கு வெறும் பத்திரிக்கை தான். இங்கே மேடையில் இருக்கவங்களுக்கே தெரியும் எப்படியெல்லாம் அம்மா வந்து பேசப்பட்டாங்கன்னு. ஆனால் அதே புரட்சி தலைவி அம்மா ஆட்சிக்கு வந்தவுடன் ஐயா மறைந்த ஆர் எம் வீரப்பனிலிருந்து மறைந்தனன் காளிமுத்திலிருந்து அத்தனை பேரையும் கூப்பிட்டு மந்திரி சபையில் உட்கார வைத்து அழகு பார்த்தவர் எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஸோ அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது என்பதை இவர்களும் ஒத்துக்கொள்வார்கள், நீங்களும் ஒத்துக்கொள்வீர்கள், நாங்களும் ஒத்துக்கொள்றோம். பதிமூணு வயசு குழந்தைங்க கையில அருவால பாக்குறோம். ரோட்ல ராத்திரி எல்லாம் நம்ம டூ வீலர்ல வந்து அவங்கள பிடிச்சிட்டோம் இவங்கள பிடிச்சோன்னு போலீஸ் சொன்னா முத நாள் ராத்திரி பிடிக்கிறாங்க, மறுநாள் ராத்திரி இங்கேருந்து பைக் எடுத்துட்டு அந்த பசங்க ரோட்ல பண்ற அந்த அலம்பலை பார்க்கும் போது வருத்தமா இருக்கு, பயமா இருக்கு, நடமாட முடியல. ஏன்னா அந்த கஞ்சா போதையினோட அந்த தாக்கத்துல என்ன செய்யறோம்னு தெரியாம இளவட்டங்கள் போய்கிட்டு இருக்கு. அதுதான் பயமா இருக்கு, எதிர்காலத்தை நினைத்து பயமா இருக்கு. குறை சொல்லிது அரசியலுக்காக சொல்லல, நான் பெருமையா சொல்றேன். எங்கள் புரட்சி தலைவி அம்மா இருக்கும் போது சட்டம் ஒழுங்கை தன் கையில் வைத்திருந்தாங்க. அருமையா இருந்தது சட்டம் ஒழுங்கு. மகாத்மா காந்தி ஒரு கருத்தை சொல்வார், எந்த ஒரு மாநிலத்தில் இரவு இரண்டு மணிக்கு கூட ஒரு பெண் வெளியில் போய்விட்டு தனியாக பத்திரமாக வீடு வந்து சேரு சேருகிறாரோ அதுதான் உண்மையான சுதந்திரம் பெற்ற மாநிலம் என்றார் மாநிலம் என்றார் மகாத்மா. அந்த உண்மையான சுதந்திரம் பெற்ற மாநிலமாக என் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் Tamil Nadu இருந்தது.
இன்றைக்கு அது இல்லை என்பதை கூறிக்கொண்டு நிச்சயம் இன்னொரு ரவுண்டு கொடுப்பீங்க, அதை நம்ம நம்ம தம்பியோடைய பேச்செல்லாம் கேட்கணும். ஆகவே நிச்சயமாக கொள்கைக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி, அம்மா ஆட்சி கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி, Tamil Nadu டில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட கூட்டணி, இந்த என்டிஏ கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் மதவாத சக்தி என்று சொல்வது அது திமுகவுடைய பிரச்சாரமாக இருக்கலாம். அவர்கள் மதவாத சக்தியான இயக்கம் இல்லை. எல்லா மதத்தையும் அரவணைத்து மூன்று தலாக்கில் இஸ்லாமியர்கள் டைவர்ஸ் பண்ணக்கூடாது, மனைவியை விட்டு போகக்கூடாது, தலாக் சொல்வதனால் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது என்ற சட்டத்தை கொண்டு வந்தது பாரதிய ஜனதாவுடைய அரசா இல்லையா? தலாக் தலாக் தலாக்னு சொல்லிட்டு இனி ஒரு இஸ்லாமிய சகோதரியை விட்டுட்டு போயிட முடியாது. ஆகவே அப்பேற்பட்ட எல்லா மதத்துக்கும் சொந்தமான அந்த பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய இந்த கூட்டணி நிச்சயமாக வரப்போற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்று மக்கள் ஆதரவுடன், என மக்கள் தான் எல்லாமே, மக்கள் ஆதரவுடன் மீண்டும் அம்மா ஆட்சி வரும் என்று கூறிக்கொண்டு அடுத்த ரவுண்டில் சந்திப்போம்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமிகு சி ஆர் சரஸ்வதி. அவர் கட்சியின் அவர் தலைவரின் கருத்துக்களை அவர் பாணியில் அடுக்கி சென்றிருக்கிறார்.